ஆனால் அவன் திருந்துவதற்கு வாய்ப்பில்லை. அதன் பிறகுதான் முருகப்பெருமான் அவனுடைய ஆணவத்தை அழிப்பதற்காக சிவனே உருகொண்டு வந்துதான் அழிக்க வேண்டும் என்கின்ற வரத்தை நிறைவேற்றும் வண்ணமாக முருகப்பெருமான் அவதரித்தார். கச்சியப்ப சிவாச்சாரியார் ரொம்ப அழகா அதை சொல்லுவார். அருவமும் உருவம் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பு அது ஒரு மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்து ஆங்கே உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு நமக்கு அழகா சொல்றார். அருவமும் உருவம் ஆகின்னு அது கிபியா கிமு அண்ணார் ஒருத்தர். அவருக்கு அனாதியாய், ஆதியும் இல்ல அந்தமும் இல்ல, அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பு ஒரு மேனியாகி எப்படி வந்தார்? கருணை கூர் முகம் ஆறு கொண்டு, முகங்கள் ஆறு கொண்டு, கருணை கூர் முகங்களை ஆறு கொண்டு கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்து ஆங்கே உதித்தான்னு சொன்னார். அவதரித்தான்னு சொல்லல, பிறந்தான்னு சொல்லல, உதித்தான். சூரியன் உதித்தால் தான் உலகத்திற்கே ஒளி கிடைக்கும். முருகப்பெருமான் உதித்ததனால் தான் தேவர்களின் வாழ்க்கையில் ஒளி மலர்ந்ததாம். அதனால் முருகப்பெருமான் அவதரிக்கவில்லை, அவர் உதித்த தெய்வம் அப்படின்னு அவருக்கு பேர். எந்த தெய்வத்துக்கும் அந்த சிறப்பு இல்லை, முருகனுக்குத்தான் உதித்த தெய்வம் என்று பெயர். சிவனே முருகனாகி உதித்து தேவர்களை ஆட்கொண்டு அருளுவதற்காக வந்த கந்த கடவுள் இதோ நம் கண்களுக்கு ஜெயந்திநாதராக இங்கே காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அலங்காரம், ஆபரணம் இவை அனைத்தையும் தாண்டி அவனுடைய முகம் இந்த போர்க்களத்தில் கூட எத்தனை கருணையோடு இருக்கிறது என்று அந்த முகத்தை பாருங்கள். அதை கச்சியப்பர் சொல்லுகிற போது சொல்லுவார், போர்க்களத்தில சுவாமியினுடைய திருமுகம் எப்படி இருந்ததாம், அந்த முகம் தாமரை மலர் போல மலர்ந்திருந்ததாம். முண்டகம் மலர்ந்ததென்ன மூவிரு முகமும் புண்டர நுதலும் அவர் மூன்று வரியாக திருநீறு பூசி இருக்கிறார். கோலமும் சிலம்பும் மார்க்கும் தண்டையும் சிலம்பும் மார்க்கும் சரணமும் தெரிய கண்டான். தண்டை சிலம்பு குழந்தை தானே, சின்ன குழந்தை. சுவாமி குழந்தையா வர்றார். கோவமா சூரனை பார்க்க மாட்டார் சுவாமி. ஏன்னா சூரனும் பக்தன். கோவமா அவனை பார்த்தா பக்கத்துல நிக்கிற பக்தன் பயந்துட கூடாதுன்னு சுவாமி அவனுக்கு கூட கருணை பார்வை, முண்டகம் மாதிரி தாமரை மாதிரி மலர்ந்த முகத்தோடு நம்மை காணுவதற்காக இதோ நம் கந்த கடவுள், நம் உள்ளமெல்லாம் நிறைந்த சொந்த கடவுள். அந்த நாமத்தை நினைக்க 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 உள்ளமெல்லாம் பூரிக்கின்றது. பகைவனின் பராக்கிரமத்தை வற்றச் செய்பவனுக்கு கந்தன் என்று பெயர். சத்ரும் சோஷய தீத்தி ஸ்கந்தகா என்று பேசுகிறது. அதே போல் முருகப்பெருமானுக்கு கந்தன் என்கின்ற நாமம் மிக மிக உயர்ந்தது. காரணம், நம் ஆன்மாவை கந்துத்தறியில் கட்டி போடுபவன் அவன்தான். பிறவாமை என்கின்ற பெரும் வரத்தை பெற்றுத் தருபவன் அவன்தான். அதனால் கந்தக்கடவுளாகிய முருகப்பெருமான் நம் அனைவருக்கும் வெற்றிநாதராக, ஜெயந்தி நாதராக என் பக்தர்களை காக்க நான் இருக்கிறேன். யார் என் பக்தர்களை எதிர்க்கிறார்களோ அவர்களை நான் ஒன்றும் செய்ய வேண்டாம். அவர்கள் படிக்கின்ற திருப்புகழே அவர்களை எரித்து நெருப்பாக்கிவிடும், அது சாம்பலாக்கிவிடும் என்பதை வேல் வகுப்பிலே நமக்கு எடுத்துரைத்தார். திருப்புகழ் நெருப்பு என்று உரைத்தவர் அருணகிரி பெருமான். அந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல முருகா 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 என்று நாம் உருகி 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 சொல்ல இதோ ஆனந்தமாக அற்புதமாக கந்தக்கடவுள் நம்முடைய கண்களுக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். முதல் தலை தாரகனுக்குரியது. அது மாயையின் வெளிப்பாடு. மாயை என்பதில் தான் நாம் அனைவரும் சுழன்று கொண்டிருக்கின்றோம். கணவன், மனைவி, பதவி, புகழ், ஆசை எல்லாம் ஒரு வகையான மாயை. இந்த மாயையில் இருந்து என்றைக்கு நாம் விடுபடுகின்றோமோ அன்றைக்குத்தான் பிறவாமையை பெற முடியுமா. செந்தூரில் இது ஏன் விசேஷம்னா, நாமெல்லாம் விழுந்திருக்கிற பிறவி பெருங்கடல்ல இருந்து அவன் தான் நம்மளை காப்பாத்தணும். கடல்ல இருந்து விழுந்த நம்மளை காப்பாத்த முருகன் எங்க பார்த்து நிக்கணும்? கடல் கரையை பார்த்து நிக்கணும். அதனால்தான் இங்க அவன் கடல் கரையை பார்த்து நின்ற வண்ணமாக இருக்கிறார். மாயையை அழிப்பதற்காக, தாரகனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் இங்கே முதல் கட்டத்திற்கு எழுந்தருள இருக்கின்றார். தாரகன் எத்தனையோ வடிவங்களை எடுக்கிறான். யானை முகமாக வருகின்றான். அந்த யானை முகமுடைய அவனை முருகப்பெருமான் வதம் செய்து முருகப்பெருமான் இந்த உலகத்தில் மாயையை அழிக்கும் கடவுள் என்பதை காட்டுவதற்காக இதோ நம் எல் நம் அனைவரின் உள்ளங்களிலும் நிறைந்த கந்த கடவுள் நம் கண்முன்னே காட்சி தந்து வந்து கொண்டிருக்கின்றார். முருகன் வருவதை கூட அறிந்தும் அறியாமலும் மாயை எத்தனை அமைதியாக இருக்கிறது என்று பாருங்கள். இன்னும் மாயை புறப்படவில்லை. மாயை புறப்பட்டு விட்ட பிறகு முருகப்பெருமானின் முன்பு போய் ஆடுகிற ஆட்டத்தை எல்லாம் நாம் பார்த்தால்தான் தெரியும் மாயை நம்மளை என்ன பாடுபடுத்துதுன்னு. ஆனால் அதை முருகன் சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக எதிர்கொண்டு எல்லாவற்றையும் அழித்து யாம் உண்டு, எம் வேல் உண்டு, எம் பக்தர்களை காப்பாற்ற துணை யான் உண்டு என்பதை கந்த கடவுள் நமக்கு காட்டும் நிகழ்வு. முதல் தலையை எடுப்பதற்காக முருகப்பெருமான் இதோ தன்னுடைய முதல் இருப்பிடத்தை நோக்கி இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். பக்தகோடி பெருமக்கள் இதே போல எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். உங்களை ரொம்ப அன்பா கேட்டுக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
பன்னிரு கை
பிள்ளை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீழ்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடனே மனையீர் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் போது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதாளனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் வீட்டலறி மதி கேட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு. குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலேறி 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 தணலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிக்கும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சை.
எட்டுக்குடி வேலவனே எங்கள் திருச்செந்தூர் வேலவனே. எட்டு கொடி வேலவனே எங்கள் திருச்செந்தூர் வேலவனே. எட்டுக்குடி வேலவனே திருச்செந்தூர் வேலவனே. எட்டு கொடி வேலவனே திருச்செந்தூர் வேலவனே. சுட்ட பழம் தந்தவனே அவைக்கு சுட்ட பழம் தந்தவனே. சுட்ட பழம் தந்தவனே அவைக்கு சுட்ட பழம் தந்தவனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல்.
வேல் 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 முருகா வேல் வேல். வேல் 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 முருகா வேல் வேல். வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல். வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல். வேல் முருகா திருச்செந்தூர் வேல் முருகா வேல். வேல் முருகா திருச்செந்தூர் வேல் முருகா வேல் வேல்.
கால்களிலே பொற்சதங்கை முருகன் கைகளிலே பொற்சிலம்பு.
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 ஜல் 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 என வருவார்.
ஜல் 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 என வருவார்.
ஜல் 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 என வருவார்.
ஜல் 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 என வருவார்.
ஜல் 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 என வருவார்.